அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதர் மழை பொழியக்கூடிய சமயத்தில் கேட்ட துவா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் இப்போ மழை பொழியக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கோம். மழை அப்படிங்கிறது அல்லாஹுடைய ரஹ்மத்தாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட ரஹ்மத்தான மழை பெய்யக்கூடிய சமயத்தில் நாம் கேட்கக்கூடிய துவா ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் அவங்க இந்த மழை பொழியிற சமயத்தில் இந்த துவாவை ஓதிருக்காங்க. அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம சொய்யிபன் நாஃபியா அப்படிங்கிற இந்த துவாவை ஓதிருக்காங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் இந்த மழையை பயனுள்ளதாக ஆக்குவாயாக அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. மழைக்காலம் அப்படின்னாலே நமக்கு குளிர்ந்த நிலையாக இருக்கிறதால உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடியதாக இருக்கும். அதனால் நோய்கள்லேருந்து பாதுகாப்பு பெற வேண்டியும் இன்னும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும் நபிகளார் கற்றுத்தந்த இந்த அழகான துவாவை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் ஓதி இந்த ரஹ்மத்தான மழையை பயனுள்ளதாக ஆக்கிறதுக்காக நம்ம அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.